ஸ்ரீ சிவப்பிரகாச தேசிகேந்திர சுவாமிகள் சைவ சித்தாந்தத்தின் வைரத்தூணாக விளங்கிய இந்த அற்புதமான மகான். இவருக்கு கற்பனை களஞ்சியம், சிவானுபூதி செல்வர் இப்படி என்ற பெயர்கள் எல்லாம் இவருக்கு கிடைத்தது. தமிழ் மட்டுமல்லாமல் கன்னடத்திலும் மிகவும் பாண்டித்யம் நிறைந்தவராக இருந்த காரணத்தினால் இவர் கன்னடத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஞான நூல்களை தமிழிலும் மொழிபெயர்த்திருக்கார் அப்படிங்கிறது இவருடைய சரித்திரம். பிரபுலிங்க லீலை அப்படிங்கிறது 15ஆம் நூற்றாண்டில் வீரசைவர்கள் மரபை சேர்ந்த சாமரசர் அப்படிங்கிற ஒரு பெரிய கவி, அந்த கவி இயற்றிய ஒரு அற்புதமான ஞான நூல். அந்த நூலோட சிறப்பு என்ன அப்படின்னால், மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் விட சிறப்பான ஒரு நூல் இயற்ற வேண்டும் அப்படின்னு இவருக்கு ஒரு நிபந்தனை வைக்கப்படுறது. அப்பொழுதுதான் இவர் இயற்றுறார் பிரபுலிங்க லீலை. இதோட சிறப்பு என்ன அப்படின்னா, இதில் 1111 பாடல்கள் சிவபெருமான் மீது இயற்றப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல்கள் எல்லாமே 11 நாட்களிலேயே எழுதி முடிக்கப்பட்டது. 11 அப்படிங்கிறதுக்கும் இறைவனாக ஈசனுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ஏகாதச ருத்ரம், 11 முறை ருத்ரம் ஜபித்து ஒரு சொன்னால் அதுக்கு ஏகாதச ருத்ரம் என்ற பெயர் இருக்குது. இந்த 11 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாநித்தியம் நிறைந்த ஒரு எண் அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த அற்புதமான நூல் வந்து 1436ஆம் ஆண்டு தேவராய மன்னன், இரண்டாம் தேவராய மன்னன் அவருடைய சபையில் அரங்கேற்றப்படுறது அந்த பிரபுலிங்க லீலை. அற்புதமான நூல் இது. இது முடிந்த பிறகு வீரபத்ர சுவாமி அந்த சாமரசருடைய கனவுல வந்து என்ன சொல்றாராம், பாசவா அல்லம பிரபு போன்ற இந்த வீரசைவ மதத்தை சேர்ந்தவர்கள் அவர்களை பற்றியெல்லாம் நீ நல்லபடியாக கவி பாட வேண்டும் அப்படின்னும் இந்த சாமரசரை பணிக்கிறார். இந்த பிரபுலிங்க லீலை அப்படிங்கிற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் தான் ஸ்ரீ சிவப்பிரகாச சுவாமிகள். சிவப்பிரகாச சுவாமிகள் இவருடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவருக்கு பல பல பெயர்கள் எல்லாம் இருந்தது. கற்பனை களஞ்சியம், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெயர் இவருக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு சொன்னோம்னா சிவானுபூதி செல்வர், இது போன்ற பட்டம் எல்லாம் இவருக்கு கிடைக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தார். சரியாக 32 ஆண்டு காலங்களே இந்த பூமியில் அவர் வாசம் செய்தார். அந்த 32 ஆண்டுகளில் அவர் எவ்வளவெல்லாம் மக்களுக்கு சேவை செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். கிட்டத்தட்ட 34 தமிழில் ஞான நூல்கள் எழுதியிருக்கார். அதில் ரொம்பவும் கொண்டாடப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னால் நன்னெறி அப்படிங்கிற நூல். இவருக்கு வந்து ஏற்கனவே பார்த்தோம், சிவானுபூதி செல்வர், கற்பனை களஞ்சியம் அப்படிங்கிற பேரெல்லாம் இருக்குது. இவருடைய வாழ்க்கையில் இவர் உச்சக்கட்டமாக இயற்றியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னால் திருச்செந்தூர் நீரோட்ட யமக அந்தாதி அப்படிங்கிற அந்த ஒரு அற்புதமான அந்த காவியம். அதற்கு ஏன் அவ்வளவு விசேஷம், அது எப்படி என்ன விதத்தில் அது விசேஷமானது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ அவரோட வாழ்க்கை சரித்திரத்தை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிவப்பிரகாசர் பிருத்திவிக்ஷேத்திரமாகப்பட்ட காஞ்சிபுரத்தில் பிறக்கிறார், தொண்டை மண்டலத்தில். இவருடைய தந்தையாரும் வந்து சிவமார்க்கத்திலேயே ஒழுகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அர்ச்சகர், சிவபெருமானை பூஜித்து கொண்டே இருப்பார். இவருடைய தந்தை என்ன செய்தார் அப்படின்னால், அவர் இளம் பிராயத்தில் இருக்கும் பொழுது சிவபெருமானையே நோக்கி நாம் செய்ய வேண்டும், செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலையில் அவர் அப்போ இருந்த சிஷ்யர்கள் எல்லாரையும் கூட்டிண்டு திருவண்ணாமலையில் போய் இறைவனை நோக்கி தவம் செய்கிறார். அவருடைய மனசில் இருந்த எண்ணம் என்ன அப்படின்னால், எப்படியாவது சன்னியாசம் வாங்கி கொண்டு வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆனால் இறைவன் அதற்கு இசைக்கவில்லை. அதற்கு ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஞான குழந்தை உலகத்துக்கு கொடுக்கணும் இல்லையா, அதனால் சிவபெருமான் என்ன பண்ணுறார், இவருக்கு திருமணம் செய்து வைக்கிறார். யார் இப்போ நம்ம யாரை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்னா சிவபிரகாசருடைய தந்தையை பற்றி. அந்த குமார சுவாமி தேசிகருக்கு 3 குழந்தைகள் பிறக்கிறது. அப்புறம் ஒரு மகளும் பிறக்கிறாள். சிவபிரகாச சுவாமிகள் தான் முதல் குழந்தை. அவருடைய தம்பி பார்த்தோம் அப்படின்னா தம்பிகள் கருணை பிரகாசர், வெள்ளையர் அப்படின்னு சொல்லி 2 தம்பிகள். அப்புறம் ஞானாம்பிகை அம்மாள் அப்படிங்கிறவர் தங்கையாக பிறக்கிறார். இந்த ஞானாம்பிகை அம்மாள் வந்து பேரூர் சாந்தலிங்க சுவாமிகள் திருமணம் செய்து கொள்கிறாள். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சாந்தலிங்க சுவாமிகள் சன்னியாசம் வாங்கின்ற காரணத்தினால ஞானாம்பிகை மறுபடியும் அவருடைய அண்ணா கிட்டக்கே வந்துடுறாள். அவங்களுக்கு எதுவும் மழலை செல்வம் பிறக்கவில்லை. கருணை பிரகாசர் காமாட்சி அப்படிங்கிற ஒரு அம்மையாரை மணக்கிறார். அவர் கிட்டத்தட்ட 5 புஸ்தகங்கள் தமிழில் எழுதுகிறார். அந்த இஷ்டலிங்க அகவல் அப்படிங்கிற நூலும் அப்புறம் அந்த மாதிரி சைவ சித்தாந்தம் பற்றி சம்பந்தப்பட்ட நூல்களை எல்லாம் அவர் எழுதுகிறார். அவர் 18 வயதிலேயே திருவெண்கை அப்படிங்கிற க்ஷேத்திரத்தில் இறைவனுடன் ஒன்றரை கலந்து விடுறார் அந்த கருணை பிரகாசர். அவர்களுக்கும் குழந்தைகள் இல்லை. வெள்ளையர் அப்படிங்கிறவர் வந்து மீனாட்சி அம்மாளை கல்யாணம் பண்ணிக்கிறார். அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறார், சுந்தரேசர் அப்படின்னு. வெள்ளையர் கிட்டத்தட்ட 7 நூல்களை இயற்றுறார். அதிலெல்லாம் பார்த்தோம்னா அந்த நல்லூர் புராணம் அதை பற்றி எழுதுகிறார். அப்புறம் மயிலை திரட்டை மணிமாலை அப்படிங்கிறத எழுதுறார். அப்புறம் இஷ்டலிங்க கைத்தல மாலை, இது போன்ற பல பல நல்ல நல்ல நூல்களை எல்லாம் அவர் எழுதுகிறார். அப்புறம் குகை நமச்சிவாயருடைய வரலாறு இருக்கு இல்லையா, அதை தான் நமச்சிவாய லீலை. அப்புறம் கிருஷ்ணருடைய வாழ்க்கையை வந்து பாரிஜாத லீலை அப்படின்னு எல்லாம் இவர் இந்த நூல்கள் எல்லாம் இவருடைய இந்த தம்பி ஏற்றிருக்கிறார். இவர் வந்து இவருக்கு மோட்சம் எந்த வயசு கிடைக்குன்னா 72 ஆண்டுகள் வரும்பொழுது இவருக்கு மோட்சம் கிடைக்கிறது. இந்த சுந்தரேசனார் அப்படிங்கிறவர் வந்து கற்பகாம்பாள் அப்படிங்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு அவருடைய வாழ்க்கை அது ஒரு வழியில் போய்விடுறது. இப்போ சிவபிரகாசர் வந்து அவரோட வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது தமிழ் இலக்கணம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறார். அவருடைய தம்பிகளாகப்பட்ட கருணை பிரகாசரையும் வெள்ளையரும் கூட்டிட்டு திருநெல்வேலிக்கு போகிறார். திருநெல்வேலியில் போனோம்னா அங்கே வள்ளியூர் தம்பிரான் அப்படிங்கிற ஒரு மகான் இவர்களுக்கு கிடைக்கிறார்கள். அந்த வள்ளியூர் தம்பிரான் என்ன பண்ணுறாருன்னா, இவங்களுக்கு எல்லாம் தமிழில் வந்து எல்லா பாண்டித்யம் கற்பித்து விட்டு சிவபிரகாச சுவாமிகள் கிட்டக்க குருதட்சணை கொடுக்கணும் அப்படின்னு சிவபிரகாசர் வரும் பொழுது, நான் என்ன குருதட்சணை கொடுக்க வேண்டும் குருதேவா அப்படின்னு சொல்லும் பொழுது, இவர் வந்து துரோணாச்சாரியார் அர்ஜுனன் கிட்டக்க விதித்தார் அல்லவா, எப்படியாவது போய் நீ வந்து துருபதனை போரில் ஜெயித்து அவனை என் காலடியில் சரணாகதி அடையவை அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது போலவே இந்த குரு என்ன கேட்டார் அப்படின்னு சொன்னால், ஒரு கவியை காமித்து அந்த கவி இருக்கிறார், அவரை போய் நீ வந்து ஒரு வாதத்தில் வென்று என் முன்னால் மண்டியிட்டு என்னை பணியவை அப்படிங்கிறத ஒரு எனக்கு அதுதான் எனக்கு குருதட்சிணையாக வேணும் அப்படின்னு சொல்லி சிவபிரகாச சுவாமிகள் கிட்ட சொல்கிறார். சிவபிரகாச சுவாமிகள் அதை எப்படி சிரமேற்கொண்டு போகிறார், அவர் எங்கே இருக்கார் அப்படிங்கிற பார்க்குறார் அந்த கவி. அவருக்கு என்ன இவர் கொடுக்கக்கூடிய போட்டியில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வெண்பாக்கள் எழுதப்பட வேண்டும். அந்த வெண்பாக்கள் எழுதப்படும் போது உதடுகள் ஒட்டாதபடி சொற்கள் அமையப்பட வேண்டும். இப்படி யார் அதிகமான வெண்பாக்கள் எழுதுகிறார்களோ அவர்களுக்கே வெற்றி பெற்றதாக நாம் ஒப்புக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கவியும் ஒப்புக்கொள்கிறார். சிவபிரகாச சுவாமிகள் இப்படி 31 வெண்பாக்கள் இயற்றுறார். ஆனால் அவரை எதிர்த்தவரால் ஒரு வெண்பா கூட ஏற்ற முடியவில்லை. ஏனால் அங்கு குரு கடாட்சமும் இல்லை, சரஸ்வதி கடாட்சமும் இல்லை. ஆணவம் அங்கு தலை தூக்கி இருந்த காரணத்தினால் இவர் சிவபிரகாச சுவாமிகள் அவரை வெற்றி கொள்கிறார். அப்படி அவர் அப்படி செய்ததுதான் திருச்செந்தூர் நீரோட்ட யமக அந்தாதி. அவரோட குருவுக்கு அந்த தட்சிணை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த கவியை தோக்கடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அவர் வந்து சமர்ப்பணம் செய்து திருச்செந்தூர் முருகனை வேண்டிக் கொண்டு எழுதினதுதான் திருச்செந்தூர் நீரோட்ட யமக அந்தாதி. சுவாமிகள் இப்படியே போறார். போயின்னு இருக்கும் பொழுது அவர் சாந்தலிங்க சுவாமிகளை தரிசனம் பண்றார். அங்கிருந்து அவர் எங்கே போறார் அப்படின்னால் மயிலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் பண்றார். மயிலம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டியது யார் அப்படின்னால் சிவஞான பால சுவாமிகள், சிவஞான பாலயோகி. இவர் யார் அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். ஒரு சிவகணம் சிவபெருமானால் சபிக்கப்பட்டு பூலோகத்துக்கு வந்து முருகப்பெருமானை நோக்கி தவம் செய்கிறார். முருகப்பெருமான் வரார். ஆனால் இவருக்கு வந்து சாப விமோசனம் கொடுக்க வேண்டாம்னு நினைச்சுடுறார். ஏன்னா அப்பாவால் சபிக்கப்பட்டியே அப்படின்னு சொல்லி. அதற்கு பிறகு வள்ளி தேவானியால் இந்த கருணை உள்ளம் பொங்கி அந்த அந்த ரெண்டு அந்நேரம் என்ன செய்கிறார்கள்னா இவர் இங்கேயே வந்து வாழ ஆரம்பிக்கிறார்கள். இவரோட மகள்களாகவே அவர்கள் ரெண்டு பேரும் வளர்ந்து வருகிறார்கள். ஒரு நாள் முருகப்பெருமான் வள்ளியையும் தேவானியையும் மீட்பதற்காக பூலோகத்துக்கு வரும் பொழுது இவர் அப்பவும் முருகப்பெருமானோட பாதங்களில் விழுந்து பணிஞ்சு எனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்புறம் முருகப்பெருமான் வந்து சிவபெருமான் கொடுத்த அந்த சாபத்திலிருந்து சிவனும் முருகனும் ஒன்றுதானே, அதனால் இவருக்கு சாப விமோச்சனம் கொடுத்தார். அவர்தான் அந்த மயிலத்தில் இன்றும் அருள் கடாட்சம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிவஞான பாலயோகி அப்படிங்கிற சுவாமிகள். இவரை பற்றி ஏற்கனவே ஒரு முழுமையான ஒரு காணொலி ஏற்கனவே Annamalai Adimaiயில் இருக்குது, அதை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடுறோம். அந்த மகான் கிட்டக்க இவர் இருக்கார். அங்கிருந்து இவர் பல பல நூல்கள் எல்லாம் இயற்றுறார். அப்பொழுதுதான் இவருக்கு சிவானுபூதி செல்வர் அப்படின்னு ஆதி சிவஞான பாலசுவாமிகளால் இவர் அருளப்பட்டதுதான் அந்த திருநாமம் சிவானுபூதி செல்வர். இந்த சுவாமிகள் கிட்டத்தட்ட முருகன் மேலேயும் சிவஞான பாலைய சுவாமிகள் மேலேயும் அவ்வளவு கவிகள் இயற்றியிருக்கார். எவ்வளோ அப்படிங்கிறத நம்மளால் சொல்லக்கூட முடியாது, அந்த அளவுக்கு அவர் அவ்வளவு கவி பாடியிருக்கார். அதுக்கப்புறமா அங்கிருந்து துறைமங்கலம் போறார். அண்ணாமலை ரெட்டியார் அப்படின்னு சைவ சித்தாந்தத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அன்பருடைய அவர் அங்கேயே தங்குறார். அங்கே ஒரு மடாலயம் அமைக்கப்பட்டு அங்கே வள்ளிகண்டபுரம் பக்கத்தில் அங்கே அவர் வாழ்ந்து வரார். சிவபெருமான் விருத்தாச்சலத்தில் இருக்கார் இல்லையா, அந்த விருத்தாச்சலத்துக்குடைய சிவபெருமானை அப்பப்பொழுது சென்று தரிசித்து கொண்டு வந்து கொண்டே இருந்தார். இப்படியே வாழ்ந்து கொண்டே இருக்கார். நல்லாத்தூர் அப்படின்னு புதுவை கிட்ட இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரத்தில் 32வது ஆண்டில் இவருக்கு இறைவனுடன் ஐக்கியமாகி ஜீவசமாதி அடைகிறார் இந்த அற்புதமான மகான் ஸ்ரீ சிவப்பிரகாச தேசிகேந்திர சுவாமிகள். இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் ஸ்ரீ சிவப்பிரகாச தேசிகேந்திர சுவாமிகளின் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.